தமிழ்நாட்டில் பாஜக வளர்வதற்கு திமுக தான் காரணம் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விமர்சித்துள்ளார். விவசாயத்தின் நிலையை பற்றி எந்த அரசியல்வாதியும் பேச மாட்டார்கள் என்றும், பொருட்களை உற்பத்தி செய்பவன் அதன் விலையை தீர்மானிக்க முடிகிறது, ஆனால் விவசாயி தனது உற்பத்தி பொருளுக்கு விலையை நிர்ணயிக்க முடியவில்லை. இன்றும் டெல்லியில் விவசாயிகள் போராடி வருகின்றனர். விவசாயிகளின் கடனை தள்ளுபடி செய்கிறேன் என்கிறது திமுக அரசு. விவசாயியை கடன் வாங்க வைத்தது யார்? கல்வி கடனை ரத்து செய்வதாக உறுதியளிக்கிறது. மாணவனை கடன் வாங்க வைத்தது யார்? இலவச கல்வியை ஏன் தரவில்லை என்றும், தற்போது ஆட்சி நடத்திய கட்சியால் சாதனையை கூறி மக்களிடம் ஓட்டு கேட்க முடியவில்லை. பாஜக தமிழகத்தில் வளர்வதற்கு திமுக தான் காரணம் என்று சீமான் பேசியுள்ளார். வாகன பேரணி நடத்தினால் ஓட்டு கிடைக்குமா என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார். பேட்டி கொடுத்தே மக்களை ஈர்க்க பார்க்கிறார் ஒருவர். விமானத்தில் ஏறும்போது பேட்டி, இறங்கும்போது பேட்டி என annamalai பெயரை குறிப்பிடாமல் பேசியுள்ளார். மேலும் தொண்டர்களை கொண்ட ஒரே கட்சி அதிமுக. இங்கு உழைப்பவர்கள் எல்லோருக்கும் பதவி உண்டு. அதிமுக கிளை செயலாளராக இருந்து பொதுச் செயலாளராக நான் மாறியுள்ளேன் என்றும், தேர்தல் பிரச்சாரங்களில் மு க stalin என்னை விமர்சித்து பேசுகிறார். திட்டங்களை கூறி வாக்கு சேகரிக்க தயங்குகிறார். கண்ணுக்கு தெரியாத காற்றில் கூட ஊழல் செய்தது திமுக என்றும், திமுக என்பது கட்சியல்ல, கார்ப்பரேட் கம்பெனி, குடும்ப அரசியல் நடத்துகிறது. கருணாநிதி, stalin, உதயநிதி என திமுகவின் வாரிசு அரசியல் நடக்கிறது. அமைச்சர் உதயநிதி தன்னுடைய பிரச்சாரத்தில் ஒற்றை செங்கலை காட்டி எந்த பயனும் இல்லை. எய்ம்ஸ் மருத்துவமனை குறித்து மத்தியில் சென்று பேசாமல் ஒற்றை செங்கலை காட்டுகிறார் என்றும் எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். மதுரை தமுக்கம் திடலில் நடந்த ரமலான் பெருநாள் சிறப்பு தொழுகையில் திரைப்பட இயக்குனர் அமீர் கலந்து கொண்டு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது என் வீட்டில் நடந்த சோதனையில் என்ன எடுத்தார்கள் என்று சொல்ல முடியாது. என்சிபி பதினோரு மணி நேர விசாரணை மற்றும் ரெய்டு நடந்தது உண்மைதான். ஆனால் என்ன எடுத்தார்கள் என அவர்கள்தான் சொல்ல வேண்டும். இந்த விவகாரத்தில் தொடக்கத்தில் இருந்து நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். எந்த விசாரணைக்கும் நான் எப்போதும் தயார். என் மீது சுமத்தப்படும் குற்றச்சாட்டுக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பதை நிரூபிப்பேன். என்னை டார்கெட் செய்து விசாரணை நடைபெறுகிறதா என்று கேட்கிறீர்கள். உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் இது குறித்து உறுதியாக ஒரு நாள் பேசுவேன். இந்த சோதனையில் உள்நோக்கம் உள்ளதா என்பதை சொல்ல முடியவில்லை. ஆனால் என்னால் ஒரு மாதமாக பேச முடியவில்லை என்பது உண்மை என்றும் அமீர் பேசியுள்ளார்.
வாக்காளர்களுக்கு கொடுக்க பல கோடி ரூபாய் பணத்தை பதுக்கி வைத்திருப்பதாக கிடைத்த தகவலின்படி சென்னை கே கே நகர், அசோக் நகர் தொழிலதிபரும் அரசு ஒப்பந்ததாரருமான தியாகராஜன் வீடு மற்றும் ஆபீஸில் வருமான வரித்துறை அதிகாரிகள் திடீர் சோதனை நடத்தியதில் முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்துள்ளனர். வெளிநாடுகளில் உள்ள வைர வியாபாரியிடம் தங்க கட்டிகளை கொடுத்து அவற்றுக்கு பதிலாக இருநூறு கோடி ரூபாய் ஹவாலா பணத்தை தமிழக விஐபி வேட்பாளருக்காக கொண்டு வர திட்டமிட்ட தகவல் அம்பலமாகியுள்ளது. சென்னை நீலாங்கரையைச் சேர்ந்தவர் வினோத்குமார் ஜோசப். இவர் ஹவாலா பண பரிமாற்ற சர்வதேச கும்பலின் முக்கிய புள்ளி ஆவார். இசிஆர் வினோத் என அழைக்கப்படும் இவர் வெளிநாடுகளில் உள்ள தொழில் அதிபர்களிடம் தங்கம் மற்றும் வைர நகைகளை ஒப்படைத்து ஹவாலா பணம் புரட்டும் முக்கிய புள்ளியாக செயல்பட்டு வருகிறார். சில தினங்களுக்கு முன்பு ஜோசப் சுற்றுலா விசாவில் சென்னையில் இருந்து மலேசியா வழியாக துபாய் செல்ல முயன்றார். சந்தேகமடைந்த மலேசிய குடியுரிமை அதிகாரிகள் இவரை பிடித்து விசாரித்தனர். அதில் இவர் சட்டவிரோத பண பரிமாற்றத்தில் ஈடுபட இருந்தது தெரியவந்தது. வெறும் இருபத்தி ஓரு தொகுதிகளில் போட்டியிடும் திமுகவால் இந்தியாவை அல்ல, தமிழகத்தில் ஒரு முட்டுச்சந்தை கூட காப்பாற்ற முடியாது. பொய்யான தகவலை தெரிவிக்க stalin வெட்கப்பட வேண்டும் என்று தமிழக பாஜக தலைவர் annamalai பேசியுள்ளார். மேலும் பிரதமர் மோடிதான் மூன்றாவது முறையாக பிரதமராக பொறுப்பேற்க இருக்கிறார் என்ற உண்மையை தன்னை அறியாமல் வெளிப்படுத்தி இருக்கும் முதலமைச்சர் stalin உக்கு நன்றி என்றும், மகனும் மருமகனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஊழல், மணல் கொள்ளை, மாநிலம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கனிம வளங்கள் கொள்ளை, கஞ்சா போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை, போலீசாருக்கே பாதுகாப்பு இல்லாத நிலை, சிறைக்கு செல்ல காத்து கொண்டிருக்கும் திமுக அமைச்சர்கள், நிர்வாகிகள் என இத்தனை குழப்பங்களுக்கு மத்தியில் மத்திய அரசின் திட்டங்கள் அனைத்திலும் தங்கள் குடும்பத்தினர் பெயரை ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்கிறார் stalin என்றும் annamalai பேசியுள்ளார். ரமலான் பண்டிகையை ஒட்டி பிரதமர் மோடி நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் வலைதளத்தில் பிரதமர் மோடி பதிவிட்ட செய்தியில், அனைவருக்கும் ரமலான் திருநாள் வாழ்த்துக்கள். இரக்கம், ஒற்றுமை மற்றும் அமைதி ஆகியவற்றின் உணர்வை இந்த பண்டிகை பரப்பட்டும். அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் இந்த பண்டிகை கொண்டு வரட்டும் என்று குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மாலத்தீவு அதிபருக்கும் வாழ்த்து தெரிவித்துள்ளார். லாட்டரி தொழிலதிபர் சாண்டியாகோ மார்டினுக்கு எதிரான பண மோசடி வழக்கில் சிறப்பு நீதிமன்றத்தின் விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. அரசியல் மற்றும் அரசியல்வாதிகள் குறித்த மக்களின் பொதுவான கண்ணோட்டத்தை மாற்றியது பாஜக என்றும், சொல்வதை செய்வதே பாஜகவின் பண்பு என்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பேசியுள்ளார். அரசியல் தளங்களில் பொய்களை பரப்புவதால் வரலாறு மாறிவிடாது என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை முஸ்லிம் லீக்குடன் தொடர்புபடுத்தி பிரதமர் மோடி மற்றும் பாஜகவினர் தொடர்ந்து விமர்சனங்களை முன்வைத்து வருவதற்கு காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பதிலடி கொடுத்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் என்பது இரண்டு சித்தாந்தங்களுக்கு இடையேயான போட்டியாகும். அதாவது இந்தியாவை எப்போதும் ஒன்றிணைக்க விரும்பும் காங்கிரசுக்கும் மக்களை பிளவுபடுத்த முயல்பவர்களுக்கும் இடையேயான போட்டி என்றும் ராகுல் காந்தி குறிப்பிட்டுள்ளார்.